அநேக மக்கள் தங்கள் பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றும்படியாக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு அற்புதம் நடந்தால் என் வாழ்க்கை மாறிவிடும், சந்தோஷம் வந்துவிடும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அற்புதங்களுக்கெல்லாம் மேலான அற்புதம் இயேசு ஏற்கனவே நமக்காய் என்ன செய்து முடித்திருக்கிறார் என்பதை அந்த அறிவுதான் என்னை விடுதலையாக்கிற்று. நான் அற்புதங்களை உறுதியாக நம்புகிறேன். ஆனால் நாம் இயேசுவுக்குள் நம்முடைய வாழ்வின் சந்தோஷத்தை பெறுவதற்கு ஒரு அற்புதம் நடந்தே ஆக வேண்டும் என்று காத்துக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு ஞாயிறும் இயேசு என்னை நேசிக்கிறார் என்ற பாடலை சிறுவயது முதல் பாடுவதுண்டு. அதை நம்புவதற்கே நமக்கு அதிக விசுவாசம் தேவை. ஏனென்றால் எனக்கு அநேக கேள்விகள் இருந்தன. கடவுள் என்னை நேசித்திருந்தால் என்னை ஏன் இப்படி பிறக்க வைக்க வேண்டும்? கடவுள் அற்புதங்களை செய்ய முடியும் என்றால் எனக்கு ஏன் கைகளையும் கால்களையும் கொடுத்து என் வேதனைகளை போக்கக்கூடாது? எனக்கு பதில் தெரியவில்லை. ஏனோ தேவன் என் ஜெபத்தை கேட்கவே இல்லை. எந்த ஜெபத்துக்கும் பதிலும் இல்லை. நான் கடவுள் என்ற ஒருவர் இல்லை என்று நினைக்க ஆரம்பித்தேன். 8 வயது முதல் 12 வயது வரைதான் என் வாழ்வின் கடினமான காலங்கள். என் பள்ளியிலே நான் தான் முதல் மாற்றுத்திறனாளியான மாணவன். கைகளே இல்லாமல் கால்களும் இல்லாமல் ஒரு சக்கர நாற்காலியில் செல்வது எல்லாருடைய கவனத்தையும் ஈர்த்தது. ஆனால் அது எனக்கு வெறுப்பா இருந்தது. மனச்சோர்வடைந்தேன், தனிமையை உணர்ந்தேன். 10 வயதில் தண்ணீர் தொட்டியில் மூழ்கி தற்கொலை செய்ய முயன்றேன். ஏனென்றால் அத்தனை கேலிகளையும் பரியாசங்களையும் தாங்கிக் கொண்டு ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமையில் நான் வாழ விரும்பவில்லை. 3 முறை நான் தண்ணீர் தொட்டியில் விழுந்து தற்கொலைக்கு முயன்றேன். 3வது முறை முயலும் பொழுது கல்லறையில் நின்று எனக்காய் அழுவது போல எனக்கு தெரிந்தது. அப்படி ஒரு வேதனையை நான் அவர்கள் கொடுக்கக்கூடாது என்று நினைத்து தற்கொலை முயற்சிகளை கைவிட்டேன். என் மனச்சோர்வில் இருந்து யாரும் என்னை குணமாக்க முடியவில்லை. எவ்வளவு பணமோ, நண்பர்களோ, கல்வியோ அல்லது என் வாழ்க்கைக்கு தேவையான எந்த பொருட்களோ என்னை துளியும் சமாதானப்படுத்த முடியவில்லை. முடிவிலே 15ஆம் வயதில் என் ஜெபத்தை ஆண்டவர் கேட்டார். நான் யோவான் 9ஆம் அதிகாரத்தை வாசித்துக் கொண்டிருந்தேன். ஒரு பிறவி குருடனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. அந்த குருடனின் கஷ்டத்தை உணர்ந்தேன். அது என் கஷ்டத்துக்கு ஒத்திருந்தது. மக்கள் இவன் ஏன் குருடனாய் பிறக்க வேண்டும் என்று இயேசுவிடம் கேட்டார்கள். அதற்கு இயேசு, தேவ மகிமை வெளிப்படும்படியாகவே இவன் இப்படி பிறந்திருக்கிறான் என்று சொன்னார். எனக்குள்ளே ஒரு விசுவாசம் வந்தது. அந்த வசனத்தின் அறிவு எனக்குள்ளே விசுவாசத்தை பிறப்பித்தது.
விசுவாசம் என்பது நீங்கள் உங்களுக்குள்ளே உருவாக்கிக் கொள்வதல்ல. நீங்கள் வாக்குத்தத்தங்களை கேட்கும் பொழுது உங்களுக்குள் உண்டாகும் அது தேவனுடைய ஈவு. அதுவே என் வாழ்க்கையை மாற்றிற்று. இயேசு என் மனதை குணமாக்கினார். இப்போது நான் அவர் கையில் ஒரு கருவியாய் இருந்து தேவனுடைய பெலன் என் பலத்தை அற்புதமாய் நிரப்புகிறதை உணர்கிறேன், சாட்சி பகர்கிறேன். எனக்கு ஒரு அற்புதம் நடந்து கால்களும் கைகளும் உடையவனாய் நான் சாட்சி சொன்னாலும் இப்படி வல்லமையாய் நான் சாட்சி பகர முடியாது. கை கால்கள் இல்லாதிருந்தும் என் முகத்தில் புன்னகை குறையாமல் இருக்கிறதே, அதுவே மிகப்பெரிய சாட்சி. என்னைப் போல ஏதாகிலும் குறைவுள்ளவர்கள் இருந்தால் நன்றாய் கவனியுங்கள். கடவுள் என்னை நோக்கமில்லாமல் படைத்து விட்டார், என்னால் என்ன செய்ய முடியும் என்று மனம் உடைந்து போனீர்களோ, என் மூலமாய் இயேசு என்ன செய்திருக்கிறார் என்று கவனியுங்கள். கை கால்கள் இல்லாத இந்த மனிதனையே அவருடைய கை காலாக இயேசு பயன்படுத்த முடிந்தால், இதை பார்த்து கொண்டிருக்கிற உங்களையும் இயேசு நிச்சயமாய் பயன்படுத்த முடியும். நான் ரோமர் 8:28 குறிப்பிட விரும்புகிறேன். அன்றியும் அவர் மேல் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. என் இயலாமைதான் எனக்கு மிகப்பெரிய கஷ்டம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அது மிகப்பெரிய தவறு. உன்னுடைய இயலாமை உன்னுடைய பிரச்சனை அல்லவே அல்ல. எல்லாவற்றையும் நன்மைக்காக செய்கிற தேவனுடைய சிந்தை உனக்கு இல்லாமல் இருப்பதே உனக்கு பிரச்சனை. நம் தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், மகா பெரியவர். உன் வாழ்வின் மிக மோசமான காரியங்களை நன்மையாக முடிய பண்ண அவரால் கூடும். நான் கால்களும் கைகளும் இல்லாமல் பிறந்திருப்பது ஏதோ ஒரு ஆத்துமாவுக்காக, அந்த ஆத்மாவின் ரட்சிப்புக்காக என்றால் எனக்கு கால்களும் கைகளும் வேண்டாம், அந்த ஆத்மா ரட்சிக்கப்பட்டால் போதும்.